அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு தான். அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் ஆசீர்வாதமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று இந்த காலை வேளையில் கர்த்தருக்குள்ளே நான் விசுவாசிக்கிறேன். 21 நாள் அதிகாலை ஆராதனை தொடங்கி இன்றைக்கு 9வது நாளாக காணப்படுகிறது. இன்றைய தினத்திலையும் கர்த்தருடைய சமூகத்தில் ஆராதனை செய்து உங்களுக்காக நான் ஜெபித்திருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் இந்த காணொளியை பார்க்கிற பொழுது, சரி பாஸ்டர், எனக்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்க, நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய தடை இருக்குது. நானும் எத்தனையோ நாள் உட்கார்ந்து அமர்ந்து கண்ணீர் விட்டு பாரப்பட்டு உபவாசித்து செபிக்கிறேன். நீங்களும் எங்களுக்காக செபிக்கிறீங்க. ஆனால் எனக்கு முன்னாடி ஒரு பெரிய மதில் சுவர் இருக்கிறது, எனக்கு முன்னாடி ஒரு பெரிய தடை பாறாங்கல் இருக்கிறது. அந்த தடைகளை என்னால் தாண்டி போக முடியலையேன்னு சொல்லி ஒரு வருத்தம் உங்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. அன்பானவர்களே, மீகா என்கிற தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை இந்த 2ஆம் அதிகாரம் 13வது வசனத்தில் தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக போவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தடைகளை நீக்குகிற அதிகாரம் எல்லாருக்கும் இருக்கிறது என்று நாம் நம்புகிறோம். உண்மையாகவே நாம் வேண்டுமானால் அப்படி நினைக்கலாம், நம்பலாம். ஆனால் தடைகளை நீக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்குது தெரியுமா? நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு அந்த தடைகளை நீக்கி போடுகிற அதிகாரம் இருக்கிறது. நீங்கள் நினைக்கிறீங்க ராஜாவுக்கு அந்த அதிகாரம் இருக்குது, அமைச்சர்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குது, இந்த உலகத்தில் நல்ல செல்வாக்கு பணம் படைத்தவர்களுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது, அல்லது நாம் சில மனிதர்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது, அவங்கக்கிட்ட போய் சொன்னால் நின்னா நமக்கு முன்னாடி இருக்கிற தடைகளை எல்லாம் நீக்கி போடுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த நினைப்பு தவறு. ஏன் தெரியுமா? தடைகளை நீக்கி போடுகிற அதிகாரம் நீங்கள் ஆராதிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு தான் இருக்குது. ஒருவேளை இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு இந்த நிமிஷம் நீங்கள் சுதந்திரித்து கொள்ள போகிற ஏதோ ஒரு ஆசீர்வாதத்துக்காக, வேலையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், அல்லது வீடு கட்டுகிறதா இருக்கலாம், அல்லது வெளிநாட்டுக்கு போகிறதா இருக்கலாம், அல்லது ஊழியம், அல்லது சபை கட்டுகிற, அல்லது ஏதோ ஒரு உதவி ஒத்தாசை உங்களுக்கு வரவேண்டியதாக இருக்கலாம். இதில் உங்களுக்கு ஒரு தடை இருக்கலாம். பயப்படாதீங்க. அந்த தடைகளை யார் நீக்கி போடுவா? மீகா தீர்க்கதரிசி சொல்லுகிறது போல கர்த்தர் உங்கள் தடைகளை நீக்கி போடுவார். பாருங்க, தானியேல் ஒரு தீர்க்கதரிசி தான். தானியேலுக்கு வெளிப்படுத்தப்படாத மறைபொருளான காரியம் ஒன்றுமே இல்லை. ஆனாலும் சூழ்நிலைகள் நிமித்தமாக ராஜா தானியேலுக்கு வேண்டப்பட்டவராக இருந்தாலும் கூட தானியேலுக்கு ஏற்பட்ட அந்த தடையை நீக்கி போட முடியல. அவனை சிங்க கெபியில போடத்தான் முடிந்தது. மறுநாள் காலையில துயர சத்தமாய் தானியேல் இருந்த சிங்க கெபிக்கு அருகில போய் நின்று, தானியேலே, நீ ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராக இருந்தாரா? உனக்கு ஏற்பட்ட தடையை ராஜாவாக இருந்து கூட என்னால் அதை உடைத்து போட முடியல. நீ ஆராதிக்கிற தேவன் அந்த தடைகளை நீக்கினாரா என்று ராஜா கேட்டபொழுது, சிங்கத்தின் கெபியில ஒரு சேதமும் ஏற்படாதபடிக்கு காணப்பட்ட ஜீவனோடு இருந்த தானியேல், ஆம் ராஜா வாழ்க என்று சொன்னான். பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்களுக்கு தடைகளை நீக்கி போடுவதற்கான அதிகாரம் படைத்தவர்கள் எத்தனையோ பேர் இருந்தும் அந்த தடைகள் இன்னும் உங்கள் வாழ்க்கையில் இருக்குதுன்னா நீங்கள் கொஞ்சம் விசுவாசிங்க. அந்த தடைகளை நீக்கி போடுகிற அதிகாரம் நீங்கள் நம்புகிற, துதிக்கிற, ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தருக்கு உண்டு. ஆம், உங்கள் வாழ்க்கையில் எந்த தடைகள், எந்த மாதிரியான தடைகள், எந்த எந்த மனுஷர்களால், அரசாங்கத்தால் அல்லது பலவிதமான சாதி, மத, இன, மொழி, சடங்கு, சங்கராச்சாரம், பாவம், சாபத்தினால் அந்த தடை வந்திருந்தாலும் அந்த தடைகளை உடைத்து போடுகிற உங்கள் ஆண்டவர் இருக்கிறார். அவரை விசுவாசிங்கள். கர்த்தர் உங்களை தடைகளை உடைத்து உங்களுக்கு முன்பாக போவார். அதுக்கு பிற்பாடு அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை எல்லாம் செவையாக்குவேன், மலைகளை எல்லாம் வழிகளாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். என் தூதனை கூட உனக்காக நான் அனுப்புவேன் சொல்லியிருக்கிறார். கலங்காதீங்க. இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கிற எல்லா தடைகளையும் ஏன் இந்த நிமிஷம் கூட அவரால் உடைத்தெறிய முடியும். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். நாளைக்கு மீண்டும் அதிகாலை ஆராதனையில் ஆண்டவரோடு பேசுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. தடைகள் உடைக்கப்பட்டிருக்கிறது. எழுந்து வேலைக்கு போங்க, ஊழியத்துக்கு போங்க, குடும்பத்தை நடத்துங்க, கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. God bless you.